இந்த Tera Hertz ஃப்ரீக்வன்சி டிவைஸ் எந்தெந்த துறைகளில் யூஸ் பண்ணுறாங்க?
டெராஹெர்ட்ஸ்ன்றது ஒரு ஃப்ரீக்வன்சி, அதிர்வென்னு சொல்கிறாங்க. இதை அதிர்வெண் அப்படின்னா இது வந்து ஆராய்ச்சிகளில் மேலை நாடுகளில் எல்லா கண்ட்ரிலையும் நமக்கு ஆராய்ச்சியாளர்கள் மூலிமா கண்டுபிடிக்க ஒன்று என்ன அப்படின்னா எல்லா துறைகள்லையும் இந்த டெராஹெர்ட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. ஹியூமனாக எப்படி யூஸ் பண்ண முடியும் அப்படின்னா நமக்கு வந்து இப்போ தெரபிஸ்ட் சென்டரில் இந்த மாதிரி வந்து டெராஹெர்ட்ஸுக்கு தனியாக அதுக்குன்னு ஒரு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அந்த ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு டெராஹெர்ட்ஸ்னால் என்ன, இது பாடியில் நம்ம செல்களை எப்படி வேலை செய்யுது, இதெல்லாம் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ஒரு கோர்ஸ் எடுத்துக்கிட்டு இதை யூஸ் பண்ணுறப்போ நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா நமக்கு வந்து ஜென்ரலாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெரப்பி சென்டரில் இந்த டெராஹெர்ட்ஸ் டிவைஸை நம்ம யூஸ் பண்ண முடியும். இன்னொன்று, இந்த டெராஹெர்ட்ஸ் தெரப்பி அந்த டிவைஸ் மூலியமாக நம்ம ஹீட் ப்ராசஸும் கொடுக்குறாங்க. ஹீட்டும் அந்த காற்றும் சேர்த்து வர்றப்போ நம்ம உடம்புல ஒரு பத்துலேருந்து இருபது சென்டிமீட்டருக்கு மேலே இது வந்து இன்ஃபியூஸ் ஆகுது. இன்ஃபியூஸ் ஆகிறப்ப என்ன ஆகுது அப்படின்னா நம்ம போன் வர வரைக்கும் இந்த டெராஹெர்ட்ஸ் உள்ளே போயிட்டு நம்ம செல்களை ஆக்டிவேட் பண்ணுது, இன்ஆக்டிவ் செல்ஸை ஆக்டிவேட் பண்ணுது, டெட் செல்ஸை ரிமூவ் பண்ணுது. அதே மாதிரி நரம்புகளில் கேபிலரி வெயின்ஸில் அடப்புகள் எங்கேயாவது இருந்ததுன்னா மைக்ரோ நர்வு பிளாக்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணுது. மைக்ரோ மசில்ஸில் எல்லாமே ரத்த ஓட்டம் சீராகிறப்போ நம்ம உடம்புகளில் என்ன பிரச்சனை இருந்தாலும், வலி இருந்தாலும், இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த செல்கள் மூலியமாக தீர்வு காணப்படுது.
ஆரா ஒலி நேயர்களுக்கு வணக்கம். Tera Hertz ஃப்ரீக்வன்சி பற்றி தொடர்ந்து பேசிட்டு வர்றாரு Healer கம் Therapist Gopalakrishnan ஐயா அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம் ஆரா ஒலி நேயர்களுக்கு வணக்கம்.
இந்த Tera Hertz ஃப்ரீக்வன்சி டிவைஸ் எந்தெந்த துறைகளில் யூஸ் பண்ணுறாங்க?
டெராஹெர்ட்ஸ்ன்றது ஒரு ஃப்ரீக்வன்சி, அதிர்வென்னு சொல்கிறாங்க. இதை அதிர்வெண் அப்படின்னா இது வந்து ஆராய்ச்சிகளில் மேலை நாடுகளில் எல்லா கண்ட்ரிலையும் நமக்கு ஆராய்ச்சியாளர்கள் மூலிமா கண்டுபிடிக்க ஒன்று என்ன அப்படின்னா எல்லா துறைகள்லையும் இந்த டெராஹெர்ட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. ஒரு காலகட்டத்தில் என்ன ஆச்சு அப்படின்னா நமக்கு ஏர்போர்ட் போகிறாங்க, ஸ்கேன் பண்ணுறோம். ஸ்கேன் பண்ணுறப்போ நம்ம ஸ்கேனரில் நம்ம பாடி செல்ஸ் வந்து டேமேஜ் ஆகும். அப்போது அந்த அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அங்கே உள்ள அந்த அலைக்கற்றை, அந்த ரேடியேஷன் அப்படின்னு சொல்லுவோம், அந்த அதிர்வெண் வந்து ரேடியேஷனாக இருந்தது. இப்போது இந்த டெக்னாலஜி வளர்ந்து வளர்ந்து வந்து இந்த டெராஹெர்ட்ஸு, அதாவது மனித செல்களுக்கு பாதிப்பு இல்லாமல் இந்த செல்கள் எப்படி யூஸ் பண்ண முடியும்னு நிறைய ஆராய்ச்சியாளர்கள் இதை கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்சதுல என்ன பார்த்தீங்கன்னா இப்போ எந்தெந்த துறையிலெல்லாம் இது யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஏர்ஃபோர்ஸில் யூஸ் பண்ணுறாங்க, நம்ம டிஃபென்ஸில் ரேடார்ஸில் யூஸ் பண்ணுறாங்க, அதே மாதிரி ஃப்ளைட்ஸில் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நமக்கு ஹியூமனாக எப்படி யூஸ் பண்ண முடியும் அப்படின்னா நமக்கு வந்து இப்போ தெரபிஸ்ட் சென்டரில் இந்த மாதிரி வந்து டெராஹெர்ட்ஸுக்கு தனியாக அதுக்குன்னு ஒரு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அந்த ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு டெராஹெர்ட்ஸ்னால் என்ன, இது பாடியில் நம்ம செல்களை எப்படி வேலை செய்யுது, இதெல்லாம் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ஒரு கோர்ஸ் எடுத்துக்கிட்டு இதை யூஸ் பண்ணுறப்போ நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா, நமக்கு வந்து ஜென்ரலாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெரப்பி சென்டரில் இந்த Tera Hertz டிவைஸை நம்ம யூஸ் பண்ண முடியும். அது இல்லாமல் பிசியோதெரப்பி பிசியோதெரப்பிலையும் நம்ம அந்த டிவைஸ் சென்டரை யூஸ் பண்ண முடியும். பியூட்டிஷியன்ஸ் பியூட்டிஷியன்ஸ் சென்டர்களில் இது நல்லா யூஸ் பண்ண முடியும். இது ஏன் வந்து பியூட்டிஷியன் சென்டர் தெரப்பி சென்டர்லலாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த Tera Hertz இந்த அதிர்வெண் வந்து நம்ம செல்களோட நம்மளுடைய ரத்த அணுக்களுடைய அதிர்வெண்ணும் இதிலிருந்து வரக்கூடிய அந்த டெராஹெர்ட்ஸ்ன்ற அதிர்வெண்ணும் ஒத்து போகுது. ஒத்து போகிறதுனால இதை நம்ம ப்ளோ பண்ணுறப்ப நம்மளோட போன் மேரோ வரைக்கும் இந்த செல்கள் வந்து ஊடுருவுது. ஊடுருவுறதுனால அந்த டெட் செல்ஸ் இருக்கு இல்லையா, பாடியில் உள்ள டெட் செல்ஸ் ரிமூவ் ஆகிறதுக்கு உண்டான ப்ராசஸ் இது நடக்குது. இன்ஆக்டிவ் செல்ஸ் ஆக்டிவேட் ஆகுது. இன்ஆக்டிவ் செல்ஸ் ஆக்டிவேட் ஆகிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, நார்மலாக வந்து அதுக்கு ஒரு நமக்கு ஒரு இப்போ என்ன எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஒரு பேட்ரி நமக்கு வந்து செல்ஃபோன் சார்ஜ் இறங்கிருச்சு, அப்போ நம்ம சார்ஜ் போடுறப்போ அந்த மாதிரி இப்போ இந்த Tera Hertz வந்து ஒரு சார்ஜர் மாதிரி நம்ம செல்களில் இயங்குது. அப்போது நம்மளுடைய செல்கள் எனர்ஜி கம்மியாக இருக்குது, இன்ஆக்டிவாக இருக்குது அப்படின்றப்போ இந்த Tera Hertz நம்ம உள்ளே போகிறப்போ அதோட அதிர்வெண்ணும் இந்த டெராஹெர்ட்ஸ்ன்ற அதிர்வெண்ணும் ஒத்து போகிறதுனால இது நம்ம பாடியில் வேலை செய்யுது. செல்கள் வந்து ஆக்டிவேட் ஆகிடுது. ஆக்டிவேட் ஆகிறப்போ ரத்த ஓட்டம் உடம்புல சீராகுது. இன்னொன்று, இந்த Tera Hertz Therapy அந்த டிவைஸ் மூலியமாக நம்ம ஹீட் ப்ராசஸும் கொடுக்குறாங்க. ஹீட்டும் அந்த காற்றும் சேர்த்து வர்றப்போ நம்ம உடம்புல ஒரு பத்துலேருந்து இருபது சென்டிமீட்டருக்கு மேலே இது வந்து இன்ஃபியூஸ் ஆகுது. இன்ஃபியூஸ் ஆகிறப்ப என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம போன் வர வரைக்கும் இந்த Tera Hertz உள்ளே போயிட்டு நம்ம செல்களை ஆக்டிவேட் பண்ணுது. இன்ஆக்டிவ் செல்ஸை ஆக்டிவேட் பண்ணுது, டெட் செல்ஸை ரிமூவ் பண்ணுது. அதே மாதிரி நரம்புகளில் கேப்லரி வெயின்ஸில் அடப்புகள் எங்கேயாவது இருந்ததுன்னா மைக்ரோ நர்வு பிளாக்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணுது. மைக்ரோ மசில்ஸில் எல்லாமே ரத்த ஓட்டம் சீராகிறப்போ நம்ம உடம்புகளில் என்ன பிரச்சனை இருந்தாலும், வலி இருந்தாலும், இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த செல்கள் மூலியமாக தீர்வு காணப்படுது.
பியூட்டி துறையில் இந்த Tera Hertz ஃப்ரீக்வன்சியை எப்படி பயன்படுத்துகிறாங்க?
பியூட்டி துறையில் எப்படி இருக்குன்னா, இப்போ இந்த டெராஹெர்ட்ஸ்ன்றது நம்மளுடைய செல்களில் ஒத்து போகிற ஒரு vibration. இன்னொன்று இதில் வந்து ஹீட்டு ப்ராசஸ் நம்ம கொடுக்குறோம். அப்போது முன்காலத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டில் பாட்டி வைத்தியம் என்ன பண்ணுவாங்கன்னா, சுடுதண்ணி ஒத்தரம் கொடுப்பாங்க, உப்பு வறுத்து ஒத்தரம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் கொடுக்குறப்ப என்ன ஆகும்னா, பாடியில் இந்த இன்ஃப்ளமேஷன் கலையும், ரத்த ஓட்டம், அதாவது எலும்பையும் ரத்தத்தையும் நீங்கள் சூடு பண்ணீங்கன்னா, முறையான முறையில் சூடு பண்ணுறப்போ ஹிப்போக்ரட்டிஸ் மருத்துவ தந்தை மேலே என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, அதாவது எலும்புகளும் எலும்பு சார்ந்த ரத்தம் நரம்புகள் சூடு பண்ணப்படுறப்போ ரத்த ஓட்டம் உடம்புல சீராகிறப்போ நம்ம உடம்புல பிரச்சனைகள், அதாவது நோய் இருந்தால் அந்த நோய் வந்து தீர்க்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவ தந்தை ஹிப்போக்ரட்டிஸ் சொல்லியிருக்கிறாங்க. அதே ப்ராசஸில் இந்த Tera Hertz டிவைஸ்லேருந்து நமக்கு வந்து சூடும் காற்றும் ப்ளஸ் இந்த vibration உம் நம்ம உடம்புல கொடுக்குறப்ப என்ன ஆகுது அப்படின்னா செல்ஸ் ரெஜுவனேட் ஆகுது. இப்போ பியூட்டிஷியன்ஸ் என்ன பண்ணுறாங்க, மெயினாக வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. ஃபேஸில் வந்து சுருக்கம் இருக்கும், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே பிம்பிள்ஸ் இருக்கும், உள்ள லேசாக இன்ஃபெக்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கரு வளையம் உடம்புல இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா டெட் செல்ஸு அந்த இடத்துல நிறைய ஃபார்ம் ஆயிருக்கு. அதனால இந்த ஃபேஸ் வந்து க்ளோ இல்லாமல் உங்களுக்கு வந்து டல்னஸ்ஸாக இருக்கும். அப்போது இந்த இடத்துல இந்த டெராஹெர்ட்ஸ் கொஞ்சம் ஆயிலு இந்த மாதிரி வந்து க்ரீம், பியூட்டி க்ரீம் இது எல்லாமே போடாமல் நார்மலாக சும்மா ஜஸ்ட்டு ஒரு வாட்ரு, நம்ம குடிக்கிற வாட்டரை வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிட்டு இல்லை ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு ஒரு பாட்டிலில் போட்டு அந்த ஃபேஸில் மட்டும் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இந்த டெராஹெர்ட்ஸை ப்ளோ பண்ணுறது மூலிமா என்ன ஆகுது அப்படின்னா இந்த இடத்துல இந்த செல்லாம் ரெஜுவினேட் ஆகும், டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகும், ரத்த ஓட்டம் உடம்புல அந்த ஃபேஸில் வந்து சீராகும். சீராகிறப்பனா புது செல்கள் அங்கே வந்து வைப்ரேட் அந்த இடத்துல ஆகிறப்ப என்ன ஆகுது, அந்த இன்ஃபெக்ஷன் எல்லாம் கலையும். இன்ஃபெக்ஷன் எல்லாம் கலைஞ்சிட்டு புது செல்கள் அங்கே உருவாகிறப்போ அந்த பியூட்டிஷனில் நார்மலாக எந்த ஒரு க்ரீமோ எதுவுமே யூஸ் பண்ணாமல் இந்த டெராஹெர்ட்ஸ் மட்டுமே நம்மளுடைய அந்த கருவளையம் எடுக்கிறதுக்கு உதவி செய்யுது. ப்ளஸ் புது செல்கள் அங்கே ரெஜுவினேட் ஆகிறப்போ ஃபேஸ் வந்து நல்ல க்ளோ ஆகும். ப்ளஸ் வந்து என்ன ஆகும்னா வயோதிகம், அதாவது வந்து ஃபேஸ் க்ளோ ஆகிறப்ப என்ன ஆகும்னா அந்த டல்னஸ் குறையும், வயசானவங்க மாதிரி தோற்றத்தை இளமையாக காமிக்கும், ஒரு பத்து வயசு குறைஞ்ச மாதிரி காமிக்கும். ஃபேஸில் சுருக்கம் இருந்தாலும் அந்த சுருக்கத்தை வந்து சுருக்கமாக ரிமூவ் பண்ணிட்டு நார்மல் ஸ்கின்னுக்கு கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இந்த டெராஹெர்ட்ஸ் மூலியமாக கிடைக்குது.
ஃபிசியோதெரபிஸ்ட்டுக்கு Tera Hertz ஃப்ரீக்வன்சி எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது?
ஆ நல்ல கேள்வி இது. இன்றைக்கி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஃபிசியோதெரப்பி சென்டருக்கு ஏன் போகிறாங்கன்னா மெயினாக வந்து டாக்டருங்க ரெஃபர் பண்ணுறது அவங்களுக்கு வந்து தசை பிடிப்பு, வலி, மூட்டு வலி, கை கால் வலி, இடுப்பு வலி, கழுத்து நரம்பு வலி, கழுத்து வலி, அதே வந்து வந்து cervical L four L five compressor இதெல்லாம் இருக்கிறதுனால தான் ஃபிசியோதெரபிக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. ஃபிசியோதெரபிஸ்ட் என்ன பண்ணுறாங்கன்னா அல்ட்ரா வயலட்டு அந்த மாதிரி வந்து சில அவங்க கைகள் மூலியமாக சில மசாஜ் அந்த மாதிரி அந்த செல்ஸ் ஆக்டிவேட் பண்ணுறது, நரம்பு ஆக்டிவேட் பண்ணுறது, இந்த மாதிரி அவங்க வேலைகள் செஞ்சு அதுக்கு உண்டான நிறைய கருவிகள் மூலியமாக அவங்களுக்கு தெரப்பி கொடுக்குறாங்க. இருந்தாலும் இந்த டெராஹெர்ட்ஸ் போகிறப்போ அந்த கருவிகள் மூலியமாக கொடுக்கறத விட பத்து மடங்கு, எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறேன்னா கப்பிங் தெரப்பி பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு மசாஜ் தெரப்பி பண்ணுறாங்க. ஒரு பத்து நாள் மசாஜ் பண்ணால் என்ன அவங்களுக்கு அந்த பேஷண்ட்டுக்கு ரிலீஃப் கிடைக்குமோ அது இந்த ஒரு நாள் இந்த அரை மணி நேரம் இந்த டெராஹெர்ட்ஸ் தெரப்பி மூலிமா இந்த vibration டெராஹெர்ட்ஸ் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறப்போ பத்து நாளில் என்ன ரிசல்ட் கிடைக்குமோ மற்ற ட்ரீட்மெண்ட்டில் இந்த ஒரு நாளில் இந்த டெராஹெர்ட்ஸில் கிடைக்குது. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இன்ஃப்ளமேஷன் பாடியில் இருக்குது, செல் வந்து L four L five compression இருக்கும். அதே மாதிரி சைனோவல் ஃப்ளூயிடு உடம்புல சரியாக செக்ரீஷன் இம்பேலன்ஸ், ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால சைனோவல் ஃப்ளூயிடு செக்ரீஷன் கம்மியாக இருக்கிறனால, அதாவது மூட்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த மூட்டுகள் எப்படி இயங்குது அப்படின்னா இரண்டு எலும்புகளுக்கு நடுவில் மஞ்சை இருக்குது, எலும்பு மஞ்சைன்னு சொல்லுவோம். இது வந்து ட்ரை ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. வயோதிகத்தினாலையும் இருக்கலாம், இல்லை அவங்களுடைய ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால உங்களுக்கு வந்து அந்த ட்ரைனஸ் ஆகிடும். அந்த அந்த மசில்ஸ் வந்து வந்து பார்த்தீங்கன்னா கார்டிலேஜ்னு சொல்லுவாங்க. இந்த இரண்டு எலும்புகளுக்கு நடுவில் கார்டிலேஜ் ஃபார்ம் இருக்கும். அது வந்து ட்ரை ஆகிறதுனால வலி இருக்கும். அந்த எலும்பு எலும்பு ஒன்றோட ஒன்று ப்ரெஷர் ஆகிறப்போ வலி இருக்கும். இன்னொன்று அந்த கார்டிலேஜ் வந்து ரீஃபார்மேஷன் இல்லை. ரீஃபார்மேஷனுக்கு காரணம் சைனோவல் ஃப்ளூயிட் செக்ரேஷன் ப்ராப்பராக உடம்புல இல்லைன்னா அந்த ட்ரைனஸ் ஆகும். அப்போ அந்த எலும்பு மஞ்சைகள் தேய்மானம் வந்துடும். அப்போ அந்த எலும்பு எலும்பு உரசுறப்போ பெயின் இருக்கும். இதே ப்ராசஸ் தான் வந்து செர்விக்கலையும் ஆகட்டும், நம்மளுடைய பாடியில் ஸ்பைனல் கார்டு ஆகட்டும், அதாவது நம்ம கை மூட்டுகள், விரல் மூட்டு இடுக்குகள், இதில் எல்லாமே இந்த மாதிரி ப்ராசஸில் தான் இயங்குது. அப்போ அந்த ட்ரை ஆகிறப்ப என்ன ஆகுது, மூ எலும்பு எலும்பு உரசுறப்போ நமக்கு வந்து பெயின் இருக்குது. இதுலேருந்து நமக்கு இந்த ப்ளோயர் மூலியமா, அந்த Tera Hertz Therapy மூலியமா நம்ம ப்ளோ பண்ணுறப்ப என்ன ஆகுது அப்படின்னா நம்ம ஹார்மோனல் பேலன்ஸ் ஆகுது. பேலன்ஸ் ஆகுது, செல் ஆக்டிவிட்டி கொடுக்குது. செல் ஆக்டிவிட்டி கொடுக்குறப்ப நம்ம ஹார்மோனல் பேலன்ஸ் ஆகுறப்போ ரத்த ஓட்டம் உடம்புல சீராகுது. சைனோவியல் ஃப்ளூயிடு செக்ரீஷன் ஆகுறப்போ கொஞ்ச நாளில் என்ன ஆகுதுன்னா அந்த ட்ரை ஆன கார்டிலேஜ் வந்து வெட் ஆகும், ரீஃபார்மேஷன் ஆகும். அப்போ வலி குறையிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறையவே இதில் இருக்குது.
ரொம்ப தெளிவாக Tera Hertz கேர் டிவைஸை பற்றி சொன்னீங்க. நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.